Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளிடம் ஒரு ரகசியம் பேசியே ஆக வேண்டும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான ஒரு விஷயத்தை சொல்ல உன் சாயப்பா உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். ஏனென்றால் அதில் ஒரு நல்லதொரு விஷயம் அடங்கி உள்ளது. இப்பொழுது இருக்கும் உன் சூழ்நிலையில் உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் தூக்கம் கூட வராமல் இருப்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆம் மகளே, அதனால்தான் நீ விரும்பிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். புரிகிறதா? உன் வாழ்க்கை சுமையானதாக இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நீ வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் சிலரை மறந்துவிட வேண்டும், அல்லது சிலரையோ மன்னித்து விட வேண்டும், அல்லது சிலரை கடந்து விட வேண்டும். ஏனென்றால் யாரையும் தூக்கி சுமக்காதே என்றுதான் உன்னிடம் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். என்றும் சோகமே வாழ்க்கையாகாது என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அதே போலத்தான் வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு வழிகள் இருக்கும் என் செல்ல மகளே. உன் பிரச்சனைக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நான் அறிவேன். எந்த பிரச்சனையையும் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிலையால் நிலையில்லாத விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? சோகமே என்றும் வாழ்க்கையாகாது. அதுபோல் சுகமாகவே என்றும் வாழ்க்கையை வாழ்ந்துவிடவும் முடியாது. இருள் சூழ்ந்தால்தான் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஆயிரம் முறை சிந்தித்து விடு. ஆனால் ஒரே ஒரு முடிவை மட்டும் தீர்க்கமாக எடுக்க வேண்டும் என் மகளே. என் செல்ல மகள் எப்போது என் மீது அதீத பக்தி கொண்டாயோ அப்போதே உனக்கானதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். பலமுறை உன்னை ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றியுள்ளேன். இப்போது கூட உனக்காகவே உன் வீட்டிற்கு வந்து உள்ளேன். கவலைப்படாதே. எப்படியாவது உன்னை நல்ல முறையில் கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் என் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உனக்கான நல்லதொரு திருமண வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பேன், கவலைப்படாதே. குழந்தை செல்வம் இல்லாத என் மகள்களுக்கு நான் நிச்சயமாக அந்த செல்வத்தை கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இதிலிருந்து போராடி ஜெயிப்பேன் சாயப்பா, அமைதியாக இருக்க முடியவில்லையே. பிரச்சனைக்கான தீர்வை காண முதற்படியில் எடுத்து வைக்கக்கூட முடியாத அளவிற்கு தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறதே. ஒரு பிரச்சனையை தீர்த்து வைத்து முடித்த உடனே உடனே அடுத்த பிரச்சனை கூடவே வந்து கொண்டிருக்கிறது என்று புலம்புகிறாய். அதுதானே வாழ்க்கை. அவற்றை எல்லாவற்றையும் நீ கடந்து கடந்து செல் சென்று வந்து கொண்டிருப்பதால் தான் நீ உன் வாழ்க்கையில் வெற்றியை காண முடியும்.
பல அனுபவங்களை கற்றுக்கொண்டிருப்பாய். ஒவ்வொரு நாள் வாழ்க்கை கஷ்டத்திலும் நீ பல அனுபவங்களை கற்றுக்கொண்டிருப்பாய். இன்று ஒரு பிரச்சனையை நீ சரி செய்து விட்டு அடுத்த பிரச்சனைக்காண்டி போகிறாய் அல்லவா? அந்த பிரச்சனையை சரி செய்த விதமும் அதிலிருந்து நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று தானே அர்த்தம். ஆகவே அதே பிரச்சனை மறுபடியும் வரும் பட்சத்தில் நிச்சயமாக அதிலிருந்து இலகுவாக நீ தப்பித்து விடுவாய். ஆகா, அதே பிரச்சனை நம்மை தேடி வருகிறதே, வா நான் பார்த்து கொள்கிறேன் என்று நீ தைரியம் அடைந்து விடுவாய். அதுதான் வாழ்க்கை, அதுதான் கஷ்டத்திற்கான ஒரு பலன். போராடி ஜெயிக்கிறாய் அல்லவா, அதுதானா என் மகளே வாழ்க்கை. அதுதான் உன்னுடைய துணிச்சல் தெரிகிறது. போராடி போராடியே வந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்கிறாய். சில நேரங்களில் நான் தனியாக போராடுகிறேன் என்று சொல்கிறாய். தனியாக போரா போராடுவதற்கே ஒரு தைரியம் வேண்டும் அல்லவா? என் செல்ல மகளுக்கு அதை நான் கொடுத்திருக்கிறேன். நீ அதில் பக்குவம் அடைந்துள்ளாய். தைரியமாக போராடுவதற்கு கவலையில்லாமல் தைரியமாக இருக்கிறாய் அல்லவா? அதுவே இந்த சாயப்பாவுக்கு பெருமை. அப்படி நீ தைரியமாக போராடும் விதத்தில் உன்னை யாரும் நெருங்க முடியாது. தீய தீயவர்கள், பகைவர்கள், ஏன் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று சில பேர் உன்னை சுற்றி கொண்டு இருப்பவர்களும் உன்னை உன் கிட்டக்கே வர முடியாது. அந்த தருணத்தில் தான் இப்பொழுது இருக்கிறாய். சில நேரங்களில் கஷ்டத்தை நினைத்து வருந்தி தலையில் கை வைத்து உட்கார்ந்து விடுகிறாய். அதுதான் வேண்டாம் என்று சொல்கிறேன். உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் என் செல்ல மகளே, முடங்கி விடக்கூடாது. தலையில் கை வைத்து ஓரமாக உட்காரக்கூடாது. துணிந்து எழுந்து நில், என்ன செய்து வரலாம், வா நான் பார்த்து விடுகிறேன், ஒரு கை பார்க்கிறேன் என்று அந்த கஷ்டங்களுக்கு முன்னாடி நீ சென்று போனாயானால் அந்த கஷ்டம் உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடும். ஆகா, இவ்வளவு பயங்கரமான கஷ்டத்தை நம்மளே விரட்டுகிறார் என்று அதுவே பயந்து ஓடிவிடும். அதுதானப்பா வாழ்க்கை. கவலைப்படாதே. இத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு கஷ்டங்கள் வந்து வருகிறது என்றால் கவலைப்படாதே. இந்த சாயப்பாவின் பாதத்தில் வைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். யாரிடமும் கண்கலங்கி நிற்காதே. என் செல்ல மகள் என்றும் கண்கலங்கக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. இன்னொன்றும் சொல்கிறேன், கோபப்படாதே. வீட்டில் எல்லோரையும் அனுசரித்து செல்லும் என் செல்ல மகள், அதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். உன்னை பார்த்து மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும். அதுதான் எனக்கு பெருமை, உனக்கும் பெருமை, உன் வீட்டிற்கு பெருமை, உன் குடும்பத்தாருக்கு பெருமை, உன் உறவினர்களுக்கு பெருமை. தலை நிமிர்ந்து வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே, கஷ்டங்கள் வரும், எல்லாவற்றையும் சமாளித்து பார்க்கலாம் என்ற தைரியம் வர வேண்டும். எனக்கு பின்னால் என் சாயப்பா இருக்கிறார் என்ற தைரியத்துடன் நீ போராடு. என்றுமே நான் உனக்கு துணையாக இருப்பேன்.
பிரச்சனைகள் வரும் சமயத்தில் சாய்ராம் சாயி சாயி என்று என் மண்ணை மனதார நினைத்துக்கொள். அந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைக்கலாம் என்பதை உனக்கு நான் பல விதங்களில் உனக்கு நான் தீர்வு தீர்வுக்கான பதிலை உனக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அல்லது அந்த இடத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். கவலைப்படாதே. அதை நீ பல நேரங்களில் உணர்ந்திருப்பாய். ஏனென்றால் உன்னை பல ஆபத்துக்களிலிருந்து உன் சாயப்பா நான் காப்பாற்றி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அதை நீ உணர்ந்திருப்பாய். சாயி சாயி என்று என் செல்லப்பிள்ளை என்னிடத்தில் அன்பாக பேசி பழகும் பொழுது, உரிமையாக என்னிடத்தில் பேசி பழகும்போது, உரிமையாக என்னிடத்தில் நீ கோபப்படும் போது நான் உன்னை நான் எப்படி நான் என் செல்ல மகளை நான் எப்படி கைவிடுவேன் சொல் பார்க்கலாம். நிச்சயமாக உனக்கு நான் ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பு வளையத்தில் தான் நீ இருக்கிறாய். கவலைப்படாதே. நிச்சயமாக இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான பல அருளையும் அது ஆசீர்வாதங்களையும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இரட்டிப்பு நல்ல செய்தி நிச்சயமாக. அதுதான் என் மகளிடம் ரகசியமாக பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? ஒரு விஷயம் உள்ளது. நிச்சயமாக நீ எதிர்பார்த்த நல்லதொரு விஷயம் அது நடக்கப் போகிறது. உனக்கான நல்லதொரு உறவு தேடி வருகிறது. அந்த புதிய உறவை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை விட்டு பிரிந்தவர் சேரும் நேரம் இது. இல்லறத்தின் நல்லறம் காக்க கற்றுக்கொள் என் செல்லமே. பொறுமை, பொறுமையாக இரு. கோபத்தை குறைத்துக்கொள். விட்டு கொடுத்து செல். அதுதான் வாழ்க்கையில் முக்கியம் என் மகளே. விட்டு கொடுத்து சென்றவர்கள் யாரும் கெட்டு போனதில்லை. ஆகவே என் செல்ல மகளுக்கு ரகசியத்தை சொல்லிவிட்டேன். இதைப்படி நீ நடந்தால் உன் வாழ்க்கை ஒளிமயமாக வீசும். இது சாய்பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.